பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை மூன்று. சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த நாளில் என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்ய போகிறீர்களோ அவை அனைத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து ஒரு அதிகாரமாவது பைபிளில் வாசித்துவிட்டு உங்களுடைய வேலைக்கு செல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு வழி நடத்து நடத்துவார், உங்களோடு கூட வருவார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்ன தெரியுமா? என்னை எப்படி அறிந்து கொள்வது? அப்படி என்றால் ஆண்டவரை எப்படி நாம் அறிந்து கொள்வது என்பதை குறித்து இந்த நாளிலே செய்தியாக உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்திலே பல வகையான காரியங்களை அறிந்திருக்கின்றோம். அறிவியல் முன்னேறி இருக்கின்றது. எனவே நம்முடைய சிறிய மூளையை கொண்டு அநேக காரியங்களை செய்கின்றோம், அநேக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றோம். அது பயன்பாட்டுக்கு வரும் பொழுது அதை நாம் பயன்படுத்த முயலுகின்றோம். அதே போல் பாருங்கள், நாம் விவசாயம் செய்யும் பொழுது விதைகளை எடுத்து கொண்டு போய் விதைக்கின்றோம். அது நமக்கு பலன் தருகின்றது. அதனால் நமது உள்ளம் மகிழ்ச்சி கொள்கின்றது, சந்தோஷம் அடைகின்றோம். அதே போல் ஒரு வேலைக்காக நாம் செல்லும் பொழுது அந்த வேலையை செய்து அதில் இருந்த வருமானத்தை கொண்டு வந்து நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கின்றோம். அப்படி என்றால் இவை எல்லாவற்றிற்கும் அதிபதியாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவரை எப்படி அறிந்து கொள்வது? பிரியமானவர்களே, எல்லாமே ஆண்டவருடைய கரங்களில் இருந்துதான் வருகின்றது. உங்களுடைய அறிவாற்றலாய் இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாய் இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் நிலத்தில் போய் பாடுபட்டு உழைக்கலாம், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருடைய கரங்களில் இருந்துதான் வருகின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் இந்த வேலையை செய்கின்றேன், நான் கண்டுபிடித்து இருக்கின்றேன், நான் தான் இதற்கு முதன்மையான ஒரு நபராக இருப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைவார்கள், தற்பெருமையோடு அலைவார்கள். இவர்களிடம் ஆண்டவர் இருப்பது இல்லை. இவர்கள் கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. பாருங்கள், விண்ணிலே அநேக முயற்சிகளை செய்கிறார்கள். சந்திர மண்டலத்திற்கு சென்றார்கள், செவ்வாய் கிரகத்திற்கு சென்றார்கள், எல்லா இடங்களிலும் அவர்கள் ராக்கெட்டை அனுப்பி அங்கு என்ன இருக்கிறது என்பதை ஆய்ந்து அறிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு ஞானத்தை கொடுத்தது யார் தெரியுமா? கடவுள் கொடுத்தார். எனவே முதலில் கடவுளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே ஒரு அருமையான இறை வார்த்தை, சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறவர் யார்? நம் கடவுள் சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று நம்மளை வழிநடத்தி செல்வார். கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சூரியனில் இருந்து ஒளி எப்படி வருகிறது, அந்த வெப்பம் எப்படி வருகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதே போல் ஏற்ற காலத்திலே மழை பொழிகின்றது, அதை கூட நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. எப்படி கடல் நீர் ஆவியாகி சென்று அது மேகங்களாக குடிகொண்டு அந்த மேகத்தில் இருந்து மழை நமக்கு கிடைக்கின்றது. இவை எல்லாவற்றையும் நம்முடைய புத்திகளை கொண்டு ஆய்ந்தறிய முடியாது. அதே போல்தான் நமது ஆண்டவரும். ஆண்டவர் எல்லா படைப்புக்கும் முதன்மையாக இருக்கின்றார். நமது படைப்பில் கூட அவர்தான் தலைவராக இருக்கின்றார். எனவே ஆண்டவரை அறிந்து கொள்வது எப்படி என்றால், நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து அவருடைய அருளையும் இரக்கத்தையும் மன்றாடி பெற்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆண்டவர் உங்களோடு பேசும் பொழுது அது எப்பொழுதுமே நன்மை பயக்கும் என்பதை அறிந்து ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அவருடைய குரலை கேட்க ஆவலோடு இருக்க வேண்டும். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு, அவர் உலகில் உள்ள எல்லா மக்களிடத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்று. யாருக்கு செவி கொடுக்க வேண்டும்?
ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். எப்படி அவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும்? அனுதினமும் அவருடைய சமூகத்தில் இருந்து அவரோடு முகமுகமாய் பேச வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய குரலை நாம் கேட்க முடியும். மோய்சனுடைய வாழ்க்கையை பாருங்கள். எரிகிற முட்புதரிலே ஆண்டவர் அவருக்கு காட்சி கொடுத்து அவரோடு பேசினார். உடனடியாக அவர் சொன்னார், நான் திக்கு வாயன், என்னை விட்டு போய்விடும் என்று சொன்னார். நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி மறுமொழியாக ஆண்டவரோடு பேசினார். ஆண்டவர் அவரோடு பேசி இஸ்ரவேல் மக்களை எகிப்திய அரசர்களுடைய பிடியிலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். சவுலை பாருங்கள், அவர் கழுதையை தேடி போய்கொண்டு இருந்தார். அப்பொழுது நடந்தது என்ன? சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி ஆண்டவர் அவரோடு பேசி அவரை இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு தலைவராக ஏற்படுத்தினார். அவர் எப்பொழுதும் சாமுவேலுடைய ஆலோசனைக்கு காத்திருந்தபடியினால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்து சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தார். தாவீதுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்தோமே என்றால், ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த அவரை ஆண்டவர் சாமுவேல் இறைவாக்கினரை அனுப்பி தேடி கண்டுபிடித்து அரசராக திருப்பொழிவு செய்தார். அவரோடு கடவுள் கூட இருந்தார். சிறு வயதில் இருந்து அநேக அற்புதங்களை அவர் கண்கூட பார்க்கும்படியாக ஆண்டவர் அவரோடு கூட இருந்து செயலாற்றினார். அவர் ஆண்டவரை அறிந்து கொண்டார். ஆமோஸ் தீர்க்கதரிசியை பாருங்கள். அவர் அழகாக சொல்லுகின்றார். ஆமோஸ் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தைகளில், ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த நான் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்து அவருடைய மக்களுக்கு அவருடைய வார்த்தையை அறிவிக்கும்படியாக என்னை அழைத்தார் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் அவரை அழைத்த உடனே ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தார், ஆண்டவரை அறிந்து கொண்டார். எனவே நாம் இந்த நாளிலே ஆண்டவரை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவருடைய உள்ள விருப்பம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுதுதான் நமது குடும்பத்தில் ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு கடவுளாக இருந்து உங்களை வழிநடத்துவார். எனவே ஒவ்வொரு நாளும் இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நற்கருணை நாதரை நாம் தேடி வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரை அறியக்கூடிய ஞானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எனவே இந்த அருமையான நாளிலே ஆண்டவரை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தாரும் கடவுளே என்று சொல்லி சில மணி துளிகள் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உன்னதமான உமது பிரசன்னத்திற்குள் கடந்து வந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க எங்களோடு நீர் பேசுகிறீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளவும் உமது வார்த்தைகளை கேட்கவும் எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கவும் என் ஆண்டவர் தான் வழிநடத்துகிறார் என்பதை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் பலத்தையும் இந்த நாளில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே அவர்களுக்கு எப்பொழுதும் கடவுளாகவும் தகப்பனுமாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது குரலுக்கு செவி கொடுத்திருக்கின்றார். அவரை நாம் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் அவரை புரிந்து கொண்டு நடப்போம். அவர் உங்களோடு தங்குவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து அவரை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுப்பாராக. ஆமேன்.